தேனி மாவட்டம் கம்பத்தில் புதிதாக கட்டப்பட்டு வரும் மருத்துவமனை கட்டிடத்தின் ஸ்லாப் இடிந்து விழுந்து தொழிலாளி ஒருவர் உயிரிழந்துள்ளார். கம்பம் அரசு மருத்துவமனை வளாகத்தில் 3 மாடிகள் கொண்ட மகப்பேறு மருத்துவ பிரிவு கட்டப்பட்டு வருகிறது. தற்போது இந்த கட்டிடத்தின் சிமெண்ட் பூச்சு பணிகள் நடைபெற்று வருகிறது. மதுரை ஊமச்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்த நம்பிராஜன் உள்ளிட்ட 4 தொழிலாளர்கள் இந்த பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது கட்டிடத்தின் மேல் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த ஸ்லாப் ஒன்று திடீரென இடிந்து தொழிலாளர்கள் மேல் விழுந்தது. இதில் இடிபாடுகளில் சிக்கி பலத்த காயமடைந்த நம்பிராஜன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். படுகாயமடைந்த இருவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். நம்பிராஜன் உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இதனிடையே நம்பிராஜனின் இறப்புக்கு நியாயம் கேட்டு அரசு மருத்துவமனை முன்பு உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் ஒப்பந்ததாரர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய காவல்துறையினர் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததால் அவர்கள் கலைந்து சென்றனர். அதன் பின்னரும் நம்பிராஜனின் மனைவியும் தாயாரும் கதறி அழுதது காண்போரை கண்கலங்கச் செய்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.